தேர்தல் நேரத்தில் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பேன் என்று உறுதிமொழி கொடுத்து பெண்கள் ஓட்டுகளை பெற்று ஆட்சிக்கு வந்தீங்க. ஏன் நிறைவேற்றல? இருபத்தெட்டு மாசம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் ஸ்டாலினை வற்புறுத்தி கேட்டுக்கிட்டேன். எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பேசுகின்ற பொழுதெல்லாம் பெண்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து ஏன் இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கல, கொடுத்தப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்ற நாங்கள் பேசணும். அதிமுக பொதுக்கூட்டத்தில் முழுவதும் பேசணும், பத்திரிகையில வெளிப்படுத்தணும், ஊடகத்தில் வெளிப்படுத்தணும், அறிக்கை வெளியாக அறிக்கை வாயிலாக வெளிப்படுத்தணும். கொடுக்கவே இல்லை. இருபத்தெட்டு மாதம் கழிச்சு தொடர்ந்து பேசுன காரணத்தினால ஏதாவது பெண்கள் இடத்திலிருந்து எதிர்ப்பு வந்து விடுமோ என்று அஞ்சி அப்புறம் தான் கொடுத்தான். பெண்களுக்கு இறக்கப்பட்டு கொடுக்கல, நாங்க வற்புறுத்ததுனாலதான் உங்களுக்கு இருபத்தெட்டு மாசம் கழிச்சு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்ல, இப்போ சொல்றார் விட்டு போனவர்களுக்கு விதியை தளர்த்தி மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்கிறாரு? திமுக மக்களிடத்துல செல்வாக்கு இழந்துட்டாரு. அடுத்த ஆண்டு இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது. இந்த எட்டு மாசத்துக்கு பணத்தை கொடுத்து இந்த முப்பது லட்சம் குடும்பத்தில் இருக்கிற வாக்குகளை பெற்று திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும், கொள்ளையடிக்க வேணும். இப்படி ஏமாற்று வேலை செஞ்சு ஐம்பத்தி ரெண்டு மாதம் கழித்து இப்பொழுது முப்பது லட்சம் பேரை நாங்கள் தேர்ந்தெடுத்து ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, இது நியாயமா? இது மக்களை ஏமாற்றுவது இல்லையா? மக்களுக்கு இறக்கப்பட்டு கொடுக்கல, மக்கள் நன்றாக அந்த குடும்ப தலைவி குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கல. அடுத்த ஆண்டு வருகின்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த ஓட்டுகளை பெறுவதற்காக கவர்ச்சிகரமா அறிவிப்பு கொடுத்து தந்திரமா உங்களுடைய ஓட்டுகளை பெற இருக்கிறாங்க. உஷாரா இருங்க. அது மட்டும் இல்ல, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு இந்தியாவிலேயே சூப்பர் முதலமைச்சர். எதுல? கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர். இந்த ஆயிரம் ரூபாய் கூட அரசாங்கத்தில் வருவாய் அதிகரிச்சு கொடுக்கல, கடன் வாங்கி தான் கொடுக்கிறார். இந்த கடனை எப்படி கட்டுறது? யாரு? உங்க மேலதான் வந்து சுமக்கும். நீங்க தான் அந்த வரி போட்டு அந்த வரியின் மூலமாக அந்த கடனை திருப்பி செலுத்த வேணும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் வருவதற்கு முன்பாக எழுபத்தி மூணு ஆண்டு காலம் எல்லா அரசாங்கம் நடந்தது. காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மீண்டும் திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, மாறி மாறி ஆட்சி செய்தவர்கள். எழுபத்தி மூணு ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுடைய கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு. அதிலிருந்து திரு ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு இந்த நாலு வருஷத்துல கடன் வாங்கினது நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கார். நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாருங்க. இந்த ஆண்டு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதற்குள்ள ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவதாக திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல கடன் வாங்கி இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம். கடன் வாங்குவதில் இதுக்காக கூட ஆட்சி கொடுத்தாங்க. ஏப்பா இதுக்காக ஆட்சி கொடுத்தாங்க. பிறக்கிற குழந்தைக்கு முதலானது ஒன்றரை லட்சம் கடன். குழந்தை பிறக்கும் போதே கடனோடு தான் பிறக்குது. இப்படி கடன் மேல் கடன் வாங்கி மக்கள் மீது வரி சுமத்தி தான் இந்த கடனை திருப்பி அடைக்க முடியும். கடன் கொடுக்கணும் சாதாரண கடன் கொடுப்பது கிடையாது. உலக வங்கி பல்வேறு நாடுகள் இருந்த கடனை வாங்கி திட்டங்களை செயல்படுத்துறோம். அதற்கு வட்டி கட்ட வேணும், வாங்கின பணத்தை திருப்பி செலுத்த வேணும். எப்படி பண்ண முடியும்? ஏற்கனவே அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி கடன். இப்போ அஞ்சு வருஷம் நிறைவு பெறுகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எவ்வளவு, கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி என்று கருதுறேன். இப்படி கடன் மேல் கடன் வாங்கி நாட்டு மக்களை கடனிலே தத்தளிக்க விட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம். இது தேவையா? தேவைங்களா?
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.